அப்படி உள்ள கோயிலும் உடம்பு ஆலயம் மூச்சு காத்தே சிவலிங்கம்னு உடம்பு வைத்தே கட்டிய கோயில் Chidambaram natarajar கோயில்.
Chidambaram எங்க ஊரு?
Chidambaram natarajar கோயிலும் மனித உடம்பு ஒண்ணு. எது போல அந்த கோயில்ல இருக்கிற கொடிமரமும் மனிதனுடைய முதுகுத்தண்டு ஒண்ணு போல.
எங்க ஊரு Chidambaram.
ரெண்டுலையும் 32 இணைப்புகள் உண்டு. மனிதன் ஒரு நாளைக்கு விடக்கூடிய மூச்சு 21,600. அந்த கோயில்ல வேகப்பட்டிருக்கிற தங்க ஓடுகள் 21,600. இந்த உடம்புல 72,000 தசை நாறுகள், நாடி நரம்புகள். அங்கே அடிக்கப்பட்டிருக்கிற ஆணி 72,000. இந்த உடம்பு நவதுவாரங்களை கொண்டது, 9 வாசற்படி. அதுபோல அந்த கோயிலையும் 9 வாசற்படி. சாமி இருக்கும் இடம் கருவறை, உடம்புல இதயம் இருக்கிற இடம் கருவறை. எல்லா ஊர்லயும் எல்லா கோயிலும் கதவு திறந்தா சாமி கண்ணுக்கு தெரியும். Chidambaram natarajar கோயில் அப்படி இல்ல, உள்ளே நுழைந்து இடப்பக்கமாக சென்று natarajar தரிசிக்க வேண்டும்.
ஆமா
காரணம், உடம்பு வைத்தே கட்டிய கோயில்.
கரெக்ட், உண்மை உண்மை உண்மை.
இந்த உடம்பு ரெண்டு கூறு, ஒன்னு வலக்கூறு, ஒன்னு இடக்கூறு. இடப்பக்கம் தான் இதயம் இருக்கு, இதயம் இருக்கிற இடத்தில் தான் இறைவன் இருக்க வேண்டும் என்று எண்ணி அறிவியல் வளராத காலத்திலே கட்டப்பட்ட கோவில் Chidambaram natarajar கோவில்.
இடப்பக்கம் தான் கரெக்ட் கரெக்ட். நேரா பாவம் போனோடனே நம்ம சாமியை பார்க்க முடியாது.
ஆலயம் தொழுவது.
தமிழன்டா.
நன்றி நன்றி நன்றி.